Hi friends, இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு நல்லா சுவையான மோர் குழம்பு வச்சு டேஸ்ட்டாக சாப்பிட்லாங்க. அதுவும் குடமிளகாய் சேர்த்து பண்ணுற மோர் குழம்பு தனி ருசியாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. பொதுவாக மோர் குழம்புனாலே தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாய் 2 குடமிளகாய் எடுத்திருக்கேங்க. அதை நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவில் கட் பண்ணி தேங்காய் எண்ணெயில் ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். அது வதங்குறதுக்குள்ளே இப்போ நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இதை ஒரு 1/4 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிகட்டி இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ குடமிளகாய் நல்லாவே வதங்கி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட ஆட் பண்ணிடலாம். மசாலா போட்டோடனே திக்காயிருங்க. அதனால் குழம்புக்கு தேவையான அளவை தண்ணியை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்கட்டுங்க. குடமிளகாயும் நல்லா சேர்ந்து வெந்து வந்துடும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குடமிளகாயை வாரம் ஒரு தடவை நம்ம உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. இந்த குடமிளகாயை வச்சு பல ரெசிபிஸ் பண்ணலாம். இட்லி தோசைக்கு ஏற்ற சட்னி வெரைட்டி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மசாலா நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற மோரை இப்போ நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாங்க. சுவையான மோர் குழம்பு அட்டகாசமான சுவையில் இருக்கும். குடமிளகாய் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குழம்புக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, தூள் பெருங்காயம், இது எல்லாமே நம்ம தாளித்து மோர் குழம்புல ஃபைனலாக ஆட் பண்ணிட்டோம்னா நல்லா கம கமன் குடமிளகாய் மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.